விடுமுறை அறிவிப்புகள் ரத்து. ஜிப்மரில் அனைத்து ஊழியர்களும் உடனே பணிக்கு திரும்ப உத்தரவு. நாட்டில் தற்போது நிலவி வரும் போர் பதற்றம் காரணமாக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை ஊழியர்களுக்கு அறிவிக்கப்பட்ட பொது விடுமுறை மற்றும் கோடை விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் மறு உத்தரவு வரும் வரை ஊழியர்கள் விடுமுறை எடுக்கக்கூடாது என்றும் அனைத்து ஊழியர்களும் வரும் பதிமூன்றாம் தேதிக்குள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்றும் அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் உள்ள அனைத்து துறைகளுக்கும் மூத்த நிர்வாக அதிகாரி ஹவாசிங் பிறப்பித்துள்ள உத்தரவில் கூறியிருப்பதாவது: தற்போது நிலவும் மோதல்கள் காரணமாக உருவாகி வரும் தேசிய பாதுகாப்பு கவலைகளை கருத்தில் கொண்டும் ஜிப்மரில் தயார் நிலை மற்றும் அத்தியாவசிய சேவைகளின் தொடர்ச்சியின் அவசியத்தை கருத்தில் கொண்டும் பின்வரும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகிறது. அதன்படி கடுமையான மருத்துவ அல்லது அவசர சூழ்நிலைகளை தவிர மறு உத்தரவு வரும் வரை எந்த விடுப்பும் அனுமதிக்கப்படாது. முன்னர் அறிவிக்கப்பட்ட அனைத்து விடுமுறைகளும் உடனடியாக ரத்து செய்யப்படுகின்றன. அனைத்து ஊழியர்களும் உடனடியாக பணிக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். பணியிலிருந்து வெளியே இருக்கும் ஊழியர்கள் மே பதிமூன்றாம் தேதிக்குள் பணிக்கு திரும்ப வேண்டும். கோடை விடுமுறையின் முதல் பாதி உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் குறைக்கப்படுகிறது. மேலும் அனைத்து மருத்துவ பேராசிரியர்கள் வரும் பதிமூன்றாம் தேதி அல்லது அதற்கு முன் பணிக்கு திரும்ப வேண்டும். பதினேழாம் தேதி தொடங்க திட்டமிடப்பட்ட கோடை விடுமுறையின் இரண்டாம் பாதி ரத்து செய்யப்படுகிறது. தற்போதைய அவசர நிலையின் போது முழுமையான செயல்பாட்டு தயார் நிலை மற்றும் தடையற்ற சேவை வழங்கலை உறுதி செய்வதற்கு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட வழிமுறைகளை பின்பற்றாது தீவிரமாக கருதப்பட்டு பொருந்தக்கூடிய விதிகளின்படி நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் அறிவுறுத்தலின்படி தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தேசிய முயற்சிகளை ஆதரிக்க ஜிப்மர் மருத்துவமனையின் அனைத்து மருத்துவ மற்றும் துணை மருத்துவ ஊழியர்களும் இந்தியாவில் எங்கும் பணியமர்த்தப்படுவதற்கு காத்திருப்பு முறையில் இருக்க வேண்டியிருக்கும். அதன்படி சம்பந்தப்பட்ட அனைத்து ஊழியர்களும் உடனடியாக பணியமர்த்தலுக்கு தயாராக இருக்கவும் தங்கள் முழு ஒத்துழைப்பை வழங்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.